அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெருவர்க்கமான ஒரு பெருங்கூட்டனா நல்ல வளர்ப்புல ஒரு ஜெர்சி மாடு 3000 மாடு விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடு எங்க விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் நம்ம அருள் டைரி ஃபார்ம்ல இந்த மாடு விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடோட டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்டின்னு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா அந்த மாடு ஒரு 10லேருந்து ஒரு 12 நாள் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த மாடு பார்த்தீங்கன்னா 3000 மாடு. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லிருக்காங்க, 18 to 19 litre சொல்றாங்க. நல்லா பார்த்தோம் 20க்கு மேலே கறக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடோட பல்லு பார்த்தீங்கன்னா அரைக்கடை, சரிங்களா. அந்த மாடோட விலை எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அந்த மாடோட டீட்டெயில் பாருங்க. இந்த மாடோட காம்பு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்குது. 4 காம்புக்கு இடைவெளி நல்லா இருக்குது. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி இருக்கனால தான் நம்ம மிஷின் கறவையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நம்ம கையால் கறந்தாலும் சரி தான், எந்தவித பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல நரம்புகள் மடியில் இருக்கட்டும், அதோட அடி நரம்புல இருக்கட்டும், அடி வயிற்றுல இருக்கட்டும், நல்ல நரம்போட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடு நட பார்த்தீங்கன்னா நல்ல ஊக்கமாக நடக்கு. நடையை பார்த்தாலே தெரியும் மாடு பார்த்தீங்கன்னா ஊக்கமாக நடக்கு. இந்த கால்சியம் பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை, நல்லா ஊக்கமாக நடக்கக்கூடிய மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாடு சுழி சுத்தமான மாடு, நல்ல வால் இறக்கத்தோடு இருக்குது. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மோட்டி டைப்பான மாடு, சரிங்களா. மோட்டி டைப் நம்ம எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொம்புனா ஒவ்வொரு மாடு சண்டை போடும்னு சொல்லுவாங்க. மோட்டி டைப்பான மாடு ஒவ்வொரு மாடு மேக்ஸிமம் சண்டையே போடாது. அதே மாதிரி நம்ம ஒரு பெண்கள், நம்ம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வீட்டில் பெண்கள் தான் மேக்ஸிமம் மாடுகள் அவுத்து கெட்ட வைக்க வளர்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆண்கள்லாம் பயப்பட மாட்டாங்க. பெண்கள் வந்து அவுக்கும் போது கொம்பு இருந்தால் முட்டுமோன்னு பயப்படுவாங்க. கொம்பு இல்லாத மாடு மேக்ஸிமம் வந்து முட்டாது அப்படிங்கிறனால பெண்கள் பயப்பட மாட்டாங்க, சரிங்களா. ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி பாருங்க எவ்வளோ நீளம் இருக்குது, அதே மாதிரி எவ்வளோ சுருக்கு இருக்குது அப்படிங்கிற வீடியோவில் பாருங்க. பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்குது பாருங்க, இவ்வளோ சுருக்கு இருக்குது. இன்னும் இந்த சுருக்கு ஃபுல்லாகவே வச்சா அந்த மாடு நடக்க முடியாத அளவுக்கு அந்த அளவு தோரணையாக பை வைக்கும். பாருங்க எவ்வளோ சுருக்கு இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹச்சப் மாட்டில் நல்ல பெருவர்க்கமான மாடு, பெருங்குட்டான மாடு, இப்படி மாடு நம்ம வந்து ஈஸியாக வாங்கிடலாம். ஆனால் ஜெர்சி மாடு நம்ம வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஜெர்சி மாடு கிடைக்கிறது ரொம்ப ரேரு தான். அதே மாதிரி ஏன்னா இதில் எஸ்என்எஃப் ஃபேட்
ஜெர்சி மாடுனே பொதுவாகவே நம்ம எஸ்என்எஃப் ஃபேட்டு கவலை இல்லை, சரிங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹச்சப் மாடுக்கு வந்து 4 ஹச்சப் மாடு வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு ஜெர்சி மாடு இருந்தால் தான் நமக்கு வந்து எந்த வித பிரச்சனை இருக்குது. ஏன்னா நம்ம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பால் கொடுக்குறோம், அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பெனியில் போய் பால் ஊற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எப்படி கொடுக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பால் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்து தான் பால் ரேட் கொடுக்காங்க. அப்போ ஜெர்சி மாடில் வந்து அதிகமான எஸ்என்எஃப் ஃபேட் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து ரேட் நல்ல ரேட்டு விழணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாகவே நம்ம ஜெர்சி மாடு கண்டிப்பாக வேணும். நம்ம ஒரு பண்ணை நடத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு மட்டும் இருக்கணுமா, நம்ம பண்ணி ரன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாகவே முடியாது. ஏன்னா வந்து நம்ம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 2 மாடும் ஹச்சப் மாடு இருக்கணும், ஜெர்சி மாடு இருக்கணும். 2 மாடு இருந்தால் மட்டும் தான் நம்ம ஒரு பண்ணையை நம்ம ரன் பண்ண முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஹச்சப் மாடுகள் நீட்டிச்சு கறக்கும், ஜெர்சி மாடுகள் நீட்டிச்சு கறக்காது. அதனால அந்த காரணத்துக்காண்டி அதே மாதிரி ஜெர்சி மாடுகள் வந்து சனை பிடிக்கல மேக்ஸிமம் அவ்வளோ எந்த வித பிரச்சனையும் இருக்காது. மேக்ஸிமம் நீங்கள் வந்து சனை ஊசி போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடுகளுக்கு காலமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பருவத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா காலமே பருவத்துக்கு வந்துருக்கா சாயங்காலம் இன்ஜெக்ஷன் போடுங்க. சாயங்காலம் பருவத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலமே இன்ஜெக்ஷன் போட்டீங்கன்னா மேக்ஸிமம் அந்த மாடுகள் சனை பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா மாடு ஈனி கரெக்டாக அந்த டாக்டர் கன்சல்ட் படி அந்த மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடல் புழு நீக்கம் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. அதே மாதிரி மாடு ஈன உடனே பார்த்தீங்கன்னா அந்த மாடுகள் வந்து நஞ்சை கொடி வந்து சீக்கிரம் விழுறதுக்காண்டி என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் பண்ணுறதை நான் சொல்கிறேன். என்னென்னா அந்த கடுங்காப்பி போட்டு வைப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், தக்காளி இந்த மாதிரி கொடுக்கப்போ அந்த மாடுகள் எளிமையான முறையில் நஞ்சு கொடி இந்த மாதிரி விழுந்துருது.
அதே மாதிரி மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த கால்சியம் பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி இந்த மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடுகளுக்கு இன்னொன்றுலேருந்து இந்த சுண்ணாம்பு தண்ணி நீத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து 100 ml 100 ml நீத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. நீத்தி கொடுக்கறனால அந்த மாடுகள் வந்து கால்சியம் பிரச்சனை எந்த வித பிரச்சனை இல்லாமல் மாடுகள் வந்து நடையிலே இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பால் தரத்தில் இருக்கட்டும், எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால வந்து மேக்ஸிமம் நீங்கள் மாடு வளர்க்குறீங்க அப்படின்னா இவ்வளோ நாள் நீங்கள் சுண்ணாம்பு கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாடுகளை சுண்ணாம்பு கொடுங்க. நம்ம வந்து மாடு வளர்க்குறது பெரிய விஷயம் இல்லை. மாடுகளுக்கு பசுந்தீவனம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாடுகளை பார்க்குறது, இது எல்லாமே வந்து நம்ம கரெக்டான முறையில் பார்த்தா மட்டும் தான் நம்மளால லாபம் எடுக்க முடியுமே தவிர அப்படின்னா நம்ம லாபங்கள் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கரெக்டாக நீங்கள் வந்து மாடு வளர்க்குறோம், எல்லாரும் மாடு வளர்க்குறோம், நம்ம மாடு வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட எல்லாரும் மாடு வளர்க்கறதை விட காட்டிலும் நம்ம பெஸ்ட்டாக வளர்க்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் மாடு வளர்த்தீங்கன்னா நம்ம அதிகமான லாபங்கள் எடுக்க முடியும். பசுந்தீவனம் கரெக்டாக நீங்கள் வந்து மாடுகள் கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்து அதிகமான பால்கள் நம்ம எடுக்க முடியும். பசுந்தீவனம் இல்லாமல் நம்ம மாடு வளர்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து அதிகமான லாபங்கள் எடுக்க ரொம்பவே கஷ்டம். தயவு செய்து பசுந்தீவனம் இல்லை அப்படின்னா நீங்கள் தயவு செய்து சூப்பர் நேப்பியரோ கோயஃபஸ்ட் 29 எந்த ஒரு பசுந்தீவனம் நீங்கள் ரெடி பண்ணது ரொம்பவே ரொம்ப ரொம்ப நல்லது.